உனக்காக பிறந்தேனே எனதழகா.
வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம ஜீ தமிழ் சரிகமப்பால பார்த்தீங்கன்னா நம்ம திவினேஷ் குட்டியோட ஆயாவும் தாத்தாவும் வந்திருந்தாங்க. அங்கே என்னென்னலாம் அமர்க்களம் நடந்துச்சு சொல்லிட்டு வீடியோவில் பார்த்தேன். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாதீங்க.
கூப்பிடுங்க.
ஆயா தாத்தா வாங்க.
நம்ம திவினேஷ் குட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆயாவும் தாத்தாவும் மேடைக்கு வர சொல்லி கூப்பிட்றாரு. திவினேஷ் குட்டியோட தாத்தா வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு வராமல் அவர் மட்டும் வேகமாக நடந்து வந்துட்டார். அதுக்கு அர்ச்சனா மேம் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா ஹஸ்பண்டும் இப்படி தான் இருக்கீங்க, போய் உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க. அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு வரும்போது அவர் ஓடி போயிட்டார் கீழேயே. அதுக்கு அர்ச்சனா மேம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே போகிறீங்க, ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் மேலே ஒன்றா வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மேடைக்கு வந்தாங்க. திவினேஷ் அவங்க தாத்தா பண்ண காமெடியில் எல்லாருமே வந்து சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் வந்து திவினேஷ் அவங்க ஆயா கிட்ட கேட்குறாங்க, உங்கள் பேரன் எப்படி பாடுறான்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பேரன் ரொம்ப நல்லா பாடுறான், நாங்கள் எங்கெல்லாம் வருவோம்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நாங்கள் எங்கே வருவோம்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜீ தமிழுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை மக்களே, நம்மளுடைய அர்ச்சனா மேம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா திவினேஷ் அவங்க தாத்தா கிட்ட வந்து ஒரு பாட்டு பாடுற சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன பாட்டு பாடுறாருன்றதை நீங்களே பாருங்கள்.
நீங்க பாடுங்க தாத்தா, நீங்க பாடு. திவினேஷ்
காதலிக்க நேரமில்லை காதல்.
எடுத்த உடனே அவர் வந்து காதல் பாட்டு பாடினார். என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா காதலிக்க நேரமில்லைன்ற மாதிரி பாட்டு பாடினாரு. பார்த்தீங்கன்னா அந்த இடமே ஃபுல்லாக வந்து ஹான் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
சும்மா மேடம் பாத்தீங்கன்னா வரப்போகுது லவ். அம்மா பார்த்து
அர்ச்சனா மேம் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, எதனா ஒரு லவ் சாங் பாடுங்க, உங்கள் ஒய்ஃபை பார்த்து பாடுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு அவர் ஒரு பாட்டு பாடுறாரு, நீங்களே கேளுங்க அதை.
அம்மா பார்த்து
ஏன் பிறந்தாய் மகனே.
அவர் பாடின இந்த பாட்டை பார்த்து ஸ்ரீனி சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷரண் சார், ஸ்வேதா மேம் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க.
சத்தியமா திவினேஷ சொல்லி குத்தமே இல்லை, சொல்லி கொடுத்ததெல்லாம் இந்த பெருசு தான்.
பார்த்தீங்களா மக்களே, தாத்தா பண்ண குசும்பு வேலைகளை நிறைய வந்து காமெடி பண்ணியிருக்காரு இந்த வீடியோவில். ஸோ வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சார் ரொமான்டிக்.
அதுக்கப்புறம் அர்ச்சனா மேம் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எதனா ஒரு ரொமான்டிக்கான சாங் பாடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் ஒரு சூப்பரான பாட்டு பாடுறாரு, நீங்களே கேளுங்க.
நட மெல்ல நடமேனி என்னாகும்.
தாத்தா பாடுற அந்த பாடல், அதாவது ஆக மெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும், அவர் பாட பாட இவங்களும் மெல்ல மெல்ல நடந்து வராங்க. பார்த்தீங்கன்னா அரங்கமே ஒரே ஃபன்னாக போச்சு அன்னைக்கு.
ஆஹா மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும்.
தாத்தா பண்ணுற ஒவ்வொரு காமெடிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம Shweta ma'am, Charan sir, Srini sir எல்லாருமே வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க நிகழ்ச்சியை. நீங்களே பாருங்கள் இன்னும் என்னென்ன பண்ணியிருக்காங்க.
மெல்ல நட மேனி என்னாகும்.
அது மட்டும் இல்லை மக்களே, தாத்தா இன்னொரு வேலையை பார்த்துருக்காரு. என்ன வேலைன்னு சொல்லிட்டு வீடியோவில் நீங்களே பாருங்கள், தெரியும் உங்களுக்கு.
உனக்காக பிறந்தேனே எனதழகா.
பார்த்தீங்களா மக்களே, தாத்தா பார்த்த வேலையை. அவங்களுக்கு பூ கொடுத்துருக்காரு, I love you சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு வேலையும் பார்த்துருக்காரு. அதை பாருங்கள் நீங்களே.
பிரியாமல் இருப்பேனே பகலிரவு.
இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க நம்ம திவினேஷ் குட்டியோட அப்பா அம்மாவுக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. அப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க.
உனக்காக பிறந்தேனே எனதழகா.
பாத்தீங்களா?
அது மட்டும் இல்லை மக்களே, நம்ம திவினேஷ் குட்டி அவங்க தாத்தா வந்து முத்தம் கொடுத்துட்டு என்ன பண்ணாரு பார்த்தீங்கன்னா, வாயை நல்லா வேகமாக தொடச்சிருக்கார் போல இருக்குது. அதையும் நம்ம அர்ச்சனா மேம் பார்த்துட்டு அதே மாதிரியே செஞ்சு காமிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லைன்னா அந்த மாதிரி தான் முத்தம் வாங்குச்சு, அதுக்கு வெக்கம் தான் வரும். ஒண்ணு இல்லைன்னா
சும்மா நீங்களாம் சந்தோஷமா இருக்கணும், நானும் சந்தோஷப்படணுன்றதுக்காண்டி ஒரு முத்தம் தாம்மா.
அடுத்ததாக நம்ம அர்ச்சனா மேம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி தாத்தா வந்து இப்போ உங்களுக்கு பூ கொடுத்து முத்தம் கொடுத்தாங்கல்ல, அது போல் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. நீங்களே பாருங்கள் ஷாக்கிங்க.
ஆமாண்ணா, நீங்க I love you சொல்லிட்டு, நீங்க I love you சொல்லிட்டு நீங்க ஒரு முத்தம் கொடுங்க, பாத்துருவோம்.
திவினேஷ் அவங்க பாட்டி வந்து அர்ச்சனா மேம் சொன்னதை கேட்டு ஷாக் ஆனாங்களே. அதுக்கு திவினேஷ் அவங்க தாத்தா வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 1985 கொடுத்தாங்களா நிறைய மொத்தம், அதை இப்போ சொல்லி காட்டுறாரு. நீங்களே பாருங்கள்.
கொடுங்க,
1985 கொடுத்தாங்க நல்லா மொத்தம், எனக்கு இப்போ கொடுக்க மாட்றாங்கம்மா.
இதில் கம்ப்ளைண்ட் வேறு பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அப்போ எனக்கு நிறைய முத்தம் கொடுத்தாங்க, இப்போ எனக்கு கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லை அப்போ ஓடியாந்து மாமா மாமான்னு சொல்லி கொடுப்பாங்க, இப்போ எதுவுமே கொடுக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
கேளுங்க.
அப்போ ஓடிய ஓடிய மாமா மாமான்னு முத்தம் கொடுப்பாங்க, இப்போ கொடுக்க மாட்றாங்க.
கேளுங்க தாத்தா.
திவினேஷ் அவங்க தாத்தா சொன்னதை கேட்ட உடனே அந்த அரங்கமே வந்து அவ்வளோ ஒரு லவுடாக சத்தம் போட்டு சிரித்தாங்க. இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. தயவு செஞ்சு வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் என்ன இருக்குன்னு தெரியும்.
விட மாட்டாங்க அவங்க. இல்லைன்னா ஆமாம், அவங்க விட மாட்டாங்களா? ஜட்ஜெல்லாம் நிற்கிறாங்க, விட மாட்டாங்க,
தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ முத்தம் கொடு, இல்லைனா வந்து அவங்களாம் வந்து விட மாட்டாங்க, அதனால நீ கொடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம திவினேஷ் குட்டி அவங்க பாட்டி கொடுத்த முத்தத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்கு தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் ரொம்பவே ஷாக் ஆகி
அவங்க ஒத்துக்க மாட்டாங்களா?
பார்த்தீங்களா மக்களே, பாட்டி கொடுத்த இந்த முத்தத்தை நம்ம எல்லாரும் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. நீங்களே பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக தாத்தா என்ன பண்ண போகிறாருன்றதை நீங்களே பாருங்க.
அப்படியே அது தலை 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 தலை
அதெல்லாம் செல்ல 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 செல்ல.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
பார்த்தீங்களா மக்களே, தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்களா? இந்த முத்தம்லாம் செல்லாது செல்லாதுன்ற மாதிரி சொல்கிறாரு. கூட அர்ச்சனா மேம் வேறு பார்த்தீங்கன்னா செல்லாது செல்லாது சொல்கிறார். இதெல்லாம் கேட்ட ஸ்ரீனி சாருக்கு சிரிப்பு தாங்கவே முடியல, அப்படி சிரிச்சிட்டார் அவரு.
முத்தம் கூட கொடுத்த ஒன்று குத்து விட மாட்டாங்க. அப்பா
பார்த்தீங்கன்னா மக்களே, தாத்தா வந்து முத்தம் கொடுக்குற வரைக்கும் விடலை. அதை வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஹப்பாடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை மக்களே, நம்ம தாத்தா முத்தம் கொடுத்தோடனே என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம சரண் சாரும் ஸ்வேதா மேம் எழுந்து நின்று கை தட்டினாங்க. பாருங்கள் நீங்களே. அது மட்டும் இல்லை மக்களே, நம்மளுடைய அர்ச்சனா மேம் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, தாத்தாவோட ரெண்டு கன்னத்தை பிடிச்சி கில்லு கில்லுன்னு கிள்ளி ஒரு முத்தத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்களே பாருங்கள்.
என் புருஷ ஆட்சி ஊர் தெற்காலதான் நிற்கும்.
Oh my God.
பார்த்தீங்களா மக்களே, நம்ம திவினேஷ் குட்டி அவங்க தாத்தா வந்து இந்த வயசில் எவ்வளோ ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம திவினேஷ் குட்டி பாடின ஒரு சூப்பரான பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான பாட்டு தான் இது. கேளுங்க நீங்களே.
தன்னை சுத்தும் பூமி அம்மா பெத்தெடுத்த பிள்ளைய சுத்தி
இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா கலப்படம் இல்லாத ஒரே அன்புன்னு பார்த்தீங்கன்னா அது தாய் அன்பு தான். ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த பாட்டு நிச்சயமாக பிடிக்கும் நான் நம்புகிறேன்.
சுத்தி பெற்றுக்கொள்ளும் தாய்மை அம்மா கர்ப்பத்தில் நலிந்த
இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா விலை மதிப்பில்லாத ஒரே பொருள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய் அன்பு தான். அதுக்கான பாடல் தான் இது. ஆசைப்பட்டால் எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம்.
உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பார், பேதை போல் அவள் இருப்பார்,
யாருக்கெல்லாம் அம்மாவை பிடிக்குமோ அவங்களுக்கு நிச்சயமாக இந்த பாட்டு பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு திவினேஷ் பாடின இந்த பாட்டு பிடிச்சிருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
மேதையாய் உன்னை வளர்ப்பார். என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இரு.
இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் இருக்க லைன்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக எழுதியிருக்காங்க. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்குது. இதோட வேற என்னங்க வேணும்?
என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இரு.
யாருக்கெல்லாம் அம்மாவை பிடிக்குமோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் திவினேஷ் குட்டி பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டடா.
உன்னையும் என்னையும் படைச்சதுங்க.